Hi friends, welcome to Illvirundhu samayal. இன்றைக்கி நம்ம Illvirundhu சமையலில் அருமையான வத்தக்குழம்பு சாதம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாதம் செய்கிறதுக்கு 2.5 கிளாஸ் சாப்பாட்டு அரிசியை 4-5 வாட்டி கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 10 சின்ன வெங்காயம், 6 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகா, கொஞ்சம் வெல்லம், சுண்டக்காய் வத்தல் கொஞ்சம், மணத்தக்காளி வத்தல் கொஞ்சம், ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி, கொஞ்சம் தாளிப்பு வடகம், குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே இந்த மணத்தக்காளியும் சுண்டக்காய் வத்தலையும் வறுத்து எடுத்துக்கலாம். சுண்டக்காய் வத்தலும் மணத்தக்காளி வத்தலும் கொஞ்சமாக எடுத்தால் போதும், நிறையா வேண்டாம். இது நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் வெந்தயம், 3/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு வடகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தாளிப்பு வடகம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வத்தக்குழம்பு சாதத்தை நல்லெண்ணெயிலே செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கருவேப்பிலையும் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போது சின்னதாக 2 துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா 3/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா வரமிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு அதை விட 1/2 ஸ்பூன் கூட மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இப்போ இந்த புளி கரைசல் கொதிக்க ஆரம்பித்த உடனே தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஊற வச்சுருக்க அரிசியை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு 2 துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போது வறுத்து வச்சுருக்க மணத்தக்காளி வத்தலும் சுண்டக்காய் வத்தலும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டுட்டு 4 விசில் விட்டுக்கலாம்.
இப்போது 4 விசிலுக்கு அப்புறம் இது திறந்து பார்க்கலாம். இப்போது வத்தக்குழம்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், பச்சை நல்லெண்ணெய் விடணும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட சூப்பரான வத்தக்குழம்பு சாதம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதையும் கலந்து விடணும். அவ்வளோதான். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். தொட்டுக்க அப்பளமோ ஊறுகாவோ வச்சுக்கிட்டிங்கன்னா வேறு எதுவுமே தேவையில்லை. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.